வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் தமிழ்நாடு அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற அரசு பள்ளி ஆசிரியைக்கு உற்சாக வரவேற்பு மற்றும் பாராட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ஜூஜுவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியை திருமதி ஸ்வர்ணா நல்லாசிரியராக தமிழ்நாடு அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆசிரியர் தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரிலான நல்லாசிரியர் விருது அமைச்சர்கள் கரங்களால் ஆசிரியைக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஓசூர் திரும்பிய ஆசிரியை திருமதி சொர்ணாவிற்கு பள்ளியின் சார்பில் உற்சாக வரவேற்பும் பாராட்டுகளும் அளிக்கப்பட்டது. முன்னதாக பள்ளிக்கு வந்த ஆசிரியைக்கு தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து உற்சாகமாக கரங்கள் ஒழுப்பி ஒலி எழுப்பி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் அவருடன் பணியாற்றும் ஆசிரியை, பெற்றோர் ஆசிரியர்கள் கழக நிர்வாகிகள் ஸ்ரீதரன், அசோக் ரெட்டி மற்றும் கருணாநிதி ஆகியோர் விருது பெற்றமைக்கு வாழ்த்து தெரிவித்து பேசினார்கள். தொடர்ந்து அனைவரது சார்பிலும் திருமதி சொர்ணாவிற்கு சால்வை அணிவித்து சென்னையில் பெற்ற விருது சந்தனமாலை ஆகியவற்றை அணிவித்து மாணவர்களுக்கு கரவொலி எழுப்பி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியின் உறவினர்கள் ஆகியோர் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். உற்சாக வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்ட ஆசிரியை திருமதி சோரணா அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து பேசினார். மேலும் தனக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்பட்ட ரொக்கப்பரிசு பத்தாயிரம் ரூபாயை பள்ளிக்கு பள்ளியில் சதுரங்க விளையாட்டு வீரரை உருவாக்குவதற்கும் பசுமையை வலியுறுத்தி மரக்கன்றுகள் நடவு செய்து உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்துவதற்காக அரசு பள்ளிக்கு வழங்குவதாக கூறி அந்த காசோலையை பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் நிர்வாகிகளிடம் அவர் வழங்கினார். பேட்டி திருமதி சுவர்ணா, நல்லாசிரியர் விருது பெற்ற அரசு பள்ளி ஆசிரியை, ஓசூர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அரசு மேல்நிலைப்பள்ளி ஜூஜுவாடியில் கடந்த பதிமூணு ஆண்டுகளாக பணியாற்றுவது மூலம் இப்பள்ளியில் தான் பணி செய்து வருகிறேன். நேற்று நல்லாசிரியருக்கான விருது எனக்கு வந்து சென்னையில் வந்து வழங்கப்பட்டது. அந்த விருதுக்கு வந்து துணை புரிந்த என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய பிடிஎம் மெம்பர்ஸ், மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்துல வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது வழங்கியது என்னுடைய பள்ளியில் வந்து நான் சிறந்த முறையில் வந்து பணியாற்றினேன் என்பதற்காக அடையாளம் கண்டு அதற்கான விருது. இப்பள்ளியில் நான் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளை பணியாற்றும் போது மாணவர்களுடைய பத்தாம் வகுப்பு தேர்ச்சியில வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி அளித்து வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தொன்மையை வந்து உணர்த்தும் வகையில் தொன்மை பாதுகாப்பு மன்றம் மூலம் மாணவர்கள் வந்து நம்மளுடைய தொன்மையை உணர்ந்து அதன் பாதுகாக்கணும் அப்படி எண்ணத்தோட செயல்படணுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து காயின் எக்ஸ்போ, தொன்மை வாய்ந்த இடங்களுக்கு வந்து மாணவர்களை அழைத்து செல்வதல் போன்ற செயல்பாடுகளை செய்து வந்துள்ளேன். நம்மளுடைய பள்ளியில வந்து தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திய புதிதா கியூஆர் கோடு மூலம் மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்பிப்பதற்காக முதன் முதல்ல வந்து வகுப்பறையில வந்து அவங்களுக்கு போன்ல மொபைல்ல வந்து கற்பிக்கும் போது சிரமப்பட்டேன். அதனால ஒரு ஸ்மார்ட் வகுப்பறையை வந்து நான் என்னுடைய பள்ளி மாணவர்களுக்காக ஏற்படுத்தி தந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்தது. ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் வந்து வெளியில போகும்போது நல்ல குடிமகனாக உருவாக்கணும், நம்மளுடைய கடமைகளை அடிப்படை கடமைகளை செய்ய வேண்டும் என்ப நோக்கத்தோட மாதிரி தேர்தல் நடத்தினேன். ஸோ இந்த அவார்டு விருது வாங்கி எனக்கு உதவி செய்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், என்னுடைய மாணவர்கள் முக்கியமாக அனைவருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கும் ரொம்ப நன்றி.